Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு class D amplifier. So class D amplifier வந்து மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. ஸோ இப்போ ஒரு அமேசானில் இந்த மாதிரி வேறு ஏதாவது ஆன்லைன் இதில் நம்ம வாங்கக்குள்ள அதோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. Six hundred, seven hundred, nine hundred அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேறு ஒருத்தர்ட்ட ஒரு ஹோல்சேலர்கிட்ட தான் இது வாங்கியிருக்கேன். ஸோ ரெண்டு class d amplifier வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து வரக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா டிடிடிசி கொரியரில் தான் போட்டாங்க. பட் ஆர்டர் பண்ணி ஒரு வாரம் கழித்து தான் வந்து எனக்கு கையிலே கிடச்சிது. இதுக்கே இந்த சென்னையில் தான் இருக்காங்க அந்த டிஸ்ட்ரிபியூட்டர். பட் ஆனால் என் கையில் வந்தது ஒரு வாரம் கழிச்சு தான் வந்துச்சு ட்ராக் பண்ணி. இந்த class d ஆம்ப்ளிஃபையரில் வந்து நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம வேறு எந்த ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீ ஆம்ப் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து வோல்டேஜ் வந்து டிசி வோல்டேஜ், அதாவது எஸ்எம்பிஎஸ் வோல்டேஜ் கொடுத்துக்கலாம். காயில் தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக இந்த class d amplifier வாங்கினேன். இந்த class d ஆம்ப்ளிஃபையரில் பார்த்தீங்கன்னாக்கா இன்புட் கொடுத்துருக்கு, இன்புட்டுக்கு தனி சாக்கெட் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கெயின் கொடுத்துருக்காங்க. ஸோ கெயின் நம்ம வந்து லோவாக இருக்குது அப்படின்னா அதை கெயின் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து இது டுவெல்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வரைக்கும் இது ஒர்க் ஆகும். ஓகேங்களா. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டுக்கு வந்து ரெண்டு கெப்பாசிட்டர், பாக்ஸ் கெப்பாசிட்டர் கொடுத்து கொடுத்ததுனால நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குது சவுண்டு. ஸோ அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். டூ ஹண்ட்ரட் வாட் ஸ்பீக்கர் வந்து வாங்கி அன்பாக்ஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு இந்த class d amplifier வச்சு தான் நான் அந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் இதில் அட்டாச் பண்ணுறேன். தமிழ் சாங்ஸ் ப்ளே பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வரும், அதனால் அஞ்சு செகண்ட் ப்ளே பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.